ஒரே நிமிடம், ஒரே நிமிடம். அண்ணா, சார், அண்ணா, மூஞ்சி தண்ணி அடிக்காத, மூஞ்சிக்கு தண்ணி அடிக்காத, மேல தண்ணி ஊற்றலாம். அது பக்கத்துல வேடிக்கை பாருங்க வந்து தண்ணி பத்தல, பக்கத்துல அந்த குட்டையில இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றலாம். மூஞ்சிக்கு வேணாம். மூஞ்சி வந்து மூச்சு பிடிக்க மாட்டாங்க, மூச்சு பிடிக்க மாட்டாங்க, மூச்சு பிடிக்க மாட்டாங்க. இன்னும் ரெண்டு. நாம விட்டு கொடுத்து போகணும் கிரி, கிரி, நாம விட்டு கொடுத்து போகணும் கிரி, நாம விட்டு கொடுத்து போகணும், நாம விட்டு கொடுத்து போகணும். நாம விட்டு கொடுத்து போனா தான் விழா சிறப்பாக நடக்கும். நாமளே ஏறணும்னு பார்க்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரை உண்டு, ரெண்டு பேரை உண்டு, ரெண்டு பேரை உண்டு. வழுக்கு மரத்துக்கு ரெண்டு பேரை உண்டு, ரெண்டு பேரை உண்டு, ரெண்டு பேரை உண்டு, ரெண்டு பேர். ரமேஷ் சார், வலிக்கிறீங்களா? புடிங்க, புடிங்க, கீழே புடிங்க. வழுக்குது, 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 வழுக்குது. ஏய், வழுக்குது, வழுக்குது, வழுக்குது. பொறுமை, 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 பொறுமை. நாலாவது ஏறால் 4 அடி தான் இருக்கணும், 4 அடி இருக்கணும், 4 அடி, 4 அடிக்கு மேல ஏறக்கூடாது. நாலாவது ஆள். வெற்றிவேல் நகர் பாய்ஸ் எப்படி கை கொடுத்து தூக்கினாங்க? கை கொடுத்து எப்படி தூக்கினாங்க? சிங்கல்பட்டி பாய்ஸ் எப்படி கை கொடுத்து தூக்குனாங்க? உங்களுக்கு எப்படி பண்ணாங்களோ அப்படியே பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி பண்ணாங்களோ அப்படியே பண்ணுங்க. அடிங்க, அடிங்க. ஆனா சண்டை வரக்கூடாது. அடிங்க, தண்ணி அடிங்க, தண்ணி விட்டு அடிங்க, தண்ணி விட்டு அடிங்க. உங்களுக்கு எப்படி பண்ணாங்களோ அப்படி பண்ணுங்க. நேர்மையா இருங்க, நேர்மையா இருங்க, நேர்மையா இருங்க. முடிந்து விட்டது. நாலு பேத்துக்கு 10,000, நாலு தூக்க வைக்கலாம், தூக்க வைக்கலாம், அடிக்கலாம். மூஞ்சி மூடிக்கலாம், மூஞ்சி மூடிக்கலாம், மூஞ்சி மூடிக்கலாம். சப்போர்ட் பண்ணக்கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாது. நாலு பேர்னா நாலு பேர், அந்த டீம் நாலு பேர்னா நாலு பேர் தான் சப்போர்ட் பண்ணணும். மத்தால சப்போர்ட் பண்ணக்கூடாது, மத்தால சப்போர்ட் பண்ணணும். டீம்னா நாலு பேர்னா நாலு பேர், நாலு பேர்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் விட்டுருங்க, அந்த ரெண்டு பேர் விட்டுருங்க. இப்ப எங்கன்னா நாலு. ஆனா கொஞ்சம் பொறுமையா, அக்கா கொஞ்சம் பேர் தண்ணி அடிக்கணும். நாளைக்கு சளி பிடிச்சிங்க, சளி பிடிச்சிக்கிச்சுன்னா ஆஸ்பத்திரி செலவு நீங்க தான் பார்க்கணும். ஆஸ்பத்திரி செலவு நீங்க தான் பார்க்கணும், நீங்க தான் பார்க்கணும். முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சா? நான் வெற்றிவேல் நகர் தோத்துறோம். தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, தண்ணி இல்ல. எத்தனை சொல்ற? தண்ணி இல்ல, தண்ணி. தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க. ஆட்டம் முடிஞ்சுச்சு. வெற்றிவேல் தோல்வி. வெற்றிவேல் நகர தோத்து விட்டார். வெற்றிவேல் நகர தோத்து விட்டார், தோத்து விட்டார், தோத்து விட்டார், தோல்வியாகி விட்டார், தோல்வியாகி விட்டார். முடியல. இப்ப போய் ஆம்பளை கூட ஒரு குடம் தண்ணி ஊத்தலாம். கேட்கல, ஆம்பளை கூட ஒரு குடம் தண்ணி ஊத்தலாம். ஆம்பளை கூட ஒரு குடம் தண்ணி ஊத்தலாம். ஆம்பளை கூட ஒரு குடம் தண்ணி ஊத்தலாம். அப்ப தோக்கட்டு, வெற்றிவேல் நகர் தோக்கட்டுன்னு எல்லாம் வேடிக்கை தான் பார்ப்பாங்க, வேடிக்கை தான் பார்ப்பாங்க, வேடிக்கை தான் பார்ப்பாங்க, வேடிக்கை தான் பார்ப்பாங்க.
முறிந்து விட்டனர், முறிந்து விட்டனர், முறிந்து விட்டனர். யாரும் சப்போர்ட் இல்ல, யாரும் சப்போர்ட் இல்ல, சப்போர்ட் யாரும் இல்ல, சப்போர்ட் இல்ல. வெற்றி.